இருப்பது காத்தான்குடி கடற்கரை பிரதேசம். கடற்கரை பிரதேசத்திலே கரை ஓரத்திலே நின்று கொண்டு அதிகளவிலான மீனவர்கள் இன்று காலை முதல் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக குறிப்பிட்ட பிரதேசத்திலே மீனவர்களுடன் சென்று பேசுகின்ற போது கள்ளச்சூடை எனப்படுகின்ற ஒரு சூடை இனமான மீனினங்கள் கரைக்கு வந்து அதிகளவிலாக காணப்படுவதால் அவற்றை தாங்கள் பிடித்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள். மிக அதிக அளவிலான மீனவர்கள் கரையோரங்களிலே சாதாரணமாக வாவி ஓரத்திலே நின்று கொண்டு மீன்பிடிப்பதை போன்று ஆழ்கடல் பிரதேசத்திலே சாதாரணமாக நின்று கொண்டும் சாதாரண சிறிய தோணிகளை கொண்டும் மீன்களை பிடித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று காலை முதல் மிக அதிக அளவிலான மீனவர்கள் இவ்வாறு மீன்பிடி தொழிலில் மீன்பிடித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சாதாரணமான நாட்களிலே 600 ரூபாய் முதல் 900 ரூபாய் வரை ஒரு கிலோ விற்பனையான இந்த கள்ளச்சூடை எனப்படுகின்ற மீன்கள் இப்போது சாதாரணமாக மிக குறைந்த விலையிலே 200 ரூபாவுக்கு மாத்திரம் ஒரு கிலோ மீன் விற்கப்படுவதாக மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதிகாலை முதல் அதிக அளவிலான மீனவர்கள் நீண்ட தூரத்துக்கு பல கிலோமீட்டர் தூரத்தில் நின்று கொண்டு அல்லது சாதாரண தோணிகளிலே இருந்து குறித்த மீனினங்களை பிடிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே இவ்வாறாக மிக இலகுவாக மீன்களை பிடிக்கின்ற நடவடிக்கைகள் நாம் வாவி ஓரங்களிலே, ஆற்றங்கரை ஓரங்களிலே தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போது கடற்கரை பிரதேசத்திலே இவ்வாறு இவர்கள் அதிக அளவிலான மீன்களை பிடிப்பது என்பது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்படத்தக்க அல்லது ஒரு ரசிக்கத்தக்க விடயமாக மாறியிருக்கிறது. அதுவும் சாதாரணமாக ஒன்று இரண்டு மீனவர்கள் அல்ல, பல நூறு மீனவர்கள் இவ்வாறு மிக நீளமான தூரத்திலே நின்று கொண்டு குறித்த கடற்கரை கரையோர பிரதேசத்திலே குறித்த மீன்களை பிடித்து வருவதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அதிகளவிலான மீன்களை கொள்வனவு செய்ய வருகின்ற சாதாரண வாடிக்கையாளர்கள் கரையோரத்துக்கு வந்து மிக குறைந்த விலையிலே 200 ரூபாவுக்கு ஒரு கிலோ கள்ளச்சூடை மீன்களை வாங்கிச் செல்வதையும் எம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நடவடிக்கை இன்று காலை முதல் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் இன்னும் இன்னும் அதிக அளவிலான மீனவர்கள் இந்த கள்ளச்சூடை கரையோரத்திலே மீன்பிடிக்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இது Vaara Valam செய்திகளுக்காக உங்கள் அன்பு செய்தியாளர் காத்தான்குடி கடற்கரை பிரதேசத்திலே கரையோர பிரதேசத்தில் இருந்து.
எண்ணி எண்ணி கொடுத்தாங்க. அதே தான். இது கிலோ 200 ரூபாய்க்கு.
மணி வரேன். சூடு. என்ன நம்மளை எண்ணி போடுற நீ?
எண்ணி தான் கொடுப்பேன்.
கிலோ அப்படி அது கிலோ 150.